தேவனுக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நீங்கள் நம்பத்தக்கவரா என்ற தலைப்பில் நான் பேச விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷத்தின் புத்தகத்தில் ஒன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு இயேசு கிறிஸ்துவுக்கு உண்மையுள்ள சாட்சி என்ற நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியென்றால் மிகவும் நம்பத்தக்கவர் என்பது பொருளாகும். அதாவது செயல், வார்த்தை எல்லாவற்றிலும் அவரை முழுமையாக நம்பலாம் என்பதே அது அர்த்தமாகும். இயேசு தம்முடைய நேசகுமாரன் என்றும் அவரில் தான் பிரியமாக இருப்பதாகவும் பிதாவாகிய தேவன் இருமுறை உறுதிப்படுத்தியுள்ளார். மீண்டும் வெளிப்படுத்துதல் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் இயேசு உண்மையும் சத்தியமும் உள்ளவர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நானும் என் கணவரும் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்பிக்கைக்குரிய தேவ ஊழியர்களை நாம் அதிகம் காண்பதில்லை. இன்றைய தேவ ஊழியர்களிடையே தன் பெயரை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் மாய்மாலமும் மேலோங்கி நிற்பதால் இந்த உலகம் பிரசங்கியார்களையும் ஊடகங்களையும் நம்புவதில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் மாயமாலம் செய்கிறார்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். மனிதன் மனிதனே. ஆனால் ஒன்றை மட்டும் நான் கூற விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து உண்மையும் சத்தியமுமானவர். நற்செய்திகளில் இயேசு மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இந்த வாக்கியத்தை அடிக்கடி அவர் உபயோகித்திருக்கிறார். எந்த வகையான மக்களுக்கு இதை கூறினார் என்றால், நம்பகத்தன்மை இல்லாத மத தலைவர்களுக்கே அவர் அடிக்கடி மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறியிருப்பதை நாம் காணலாம். மற்றவர்கள் நம்மை நம்பும்படியாக நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று நாம் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் முற்றிலுமாக நம்மை மாற்றி மற்றவர்கள் இயேசு கிறிஸ்துவை நம்மில் காணத்தக்கதாக நம்மை உருவாக்க முடியும். ஆகவே இந்த ஆவியானவருக்கு இந்த நாளிலும் நம்மை ஒப்பு கொடுப்போம்.